குழந்தையே அப்பனுடைய வாக்கு என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்கின்ற என் பிள்ளை இன்று அப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்ன என்பதை நிச்சயமாக நீ கேட்டு தெரிந்து கொள் இது எந்த அளவிற்கு உனக்கான எச்சரிக்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது என் பிள்ளையே இந்த வாழ்க்கையானது உனக்கு எப்பொழுதுமே துன்பங்களை மட்டுமே கொடுக்கின்றது என்று சொல்லி நீ வருந்திய நிலை எல்லாம் மாறி இப்பொழுது எல்லாம் எந்த நேரத்திலும் சூழ்ச்சிகளையும் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற தேவையற்ற விஷயங்களையும் நினைத்து அதிகபடியான பயத்தை உனக்குள் வளர்த்த தொடங்கிவிட்டது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த செய்து இணைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒருவர் திரும்பி சென்று விட்டார் வந்தவர் சாதாரணமாக வரவில்லை உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று வந்தவர்தான் இப்பொழுது உன் அப்பன் என் வார்த்தையை கேட்டு விட்டாயானால் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை நீ அப்பன் சொல்வதை கேட்காமல் சென்று விட்டாயானால் மீண்டும் அவர் உன்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நாமே சில நேரங்களில் காரணமாக இருக்கின்றோம் என்று உன் அப்பன் சொல்லுகின்ற வார்த்தைக்கு அர்த்தம் இதுதான் நம்மை தேடி வருகின்றவர் நமக்கு துன்பங்களை கொடுக்க வருகிறார்கள் என்று ஒருவர் உன்னை எச்சரித்த பிறகும் கூட அந்த துன்பத்தை நீ சிக்கி தவிக்கின்றாய் என்றால் அது ஒரு நொடி பொழுது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒருவர் வருவார் என்றால் இந்த அப்பன் அதனை சாதாரணமாக விட்டு விடுவேனா அவர் செய்கின்றார்கள் இல்லையோ ஒரு எண்ணம் அவர்களுக்குள் வந்து விட்டதென்றாலே அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது அதுதான் உண்மை என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கை இந்த அப்பனோடு சேர்ந்து ஒரு பெண் பிணைக்கப்பட்டு இருக்கின்றது உன் வாழ்க்கை என நடக்கின்ற என்பது தெரியாமலே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் இந்த அப்பன் எனக்கு அது நன்றாக தெரியும் அல்லவா அப்பன் என்ன விஷயங்களை என்னவென்று சூழ்ந்து நின்று உனக்கு நல்லபடியாக தந்து கொண்டிருக்கின்றேன் எல்லா தீய விஷயங்களிலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நான் சரியான தருணத்தில் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வருகிறார் என்பதையே நாம் சற்று கவனிக்க வேண்டும் எல்லோரும் நல்ல எண்ணங்களோடு வருவது கிடையாது சாதாரணமாக வந்து சொல்கின்றவர் வேறு வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கணக்கிட்டு கொண்டு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வது வேறு எதையும் செய்வதற்குரிய தகுதி அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் வருகின்றவர் என்பதை நம்மால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படித்தான் இந்த அப்பன் இப்பொழுது இந்த விஷயம் என்னவென்று புரிந்தது உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இவர் தேடி வருகின்ற நேரம் உன்னுடைய இல்லத்தின் சந்தோஷம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றது அப்படியானால் உன் இல்லத்தில் இவருக்கு சந்தோஷமாக இருந்தால் அதை நோட்டமிட வருகின்றார்கள் இந்த சந்தோஷம் நிலைத்திருக்க கூடாது இதை எப்படி தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இவர்கள் உன் இல்லத்தை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை அல்லவா இந்த நேரத்தில் அப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக கவனித்துக்கொள் என் பிள்ளையே எப்பொழுதுமே நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அந்த குடும்பம் முன்னேறிவிடும் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கை தரும் உயர்வையும் ஆனால் இன்று இருக்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா நன்றாக இருக்கின்றோம் ஆனால் மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது அவர்களை நன்றாக இருக்க விடக்கூடாது அடுத்தவனுக்கு செய்தாலும் செய்வார்களே தவிர தன் குடும்பத்தில் இருப்பவருக்கு ஒரு பொழுதும் செய்ய மனது வராது ஏன் இங்கு பலரும் தன் உடன் பிறந்த உறவுகளுக்கு ஒரு விஷயத்தை செய்ய ஆயிரம் முறை யோசிக்கின்றார்கள் அல்லவா வேறு எந்த விஷயத்திற்காகவும் இவர்கள் எதையுமே செய்து விடுவது கிடையாது என் குழந்தையே இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ காரணமாக இருந்து கொண்டே இருந்து விட்டால் போதும் அப்பன் நடத்துவதை தாராளமாக நடத்தி கொண்டு விடுவேன் சென்று விடுவேன் என் பிள்ளையே நீயும் சற்று சூதானமாக இருந்து கொள்ள வேண்டும் அல்லவா நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவாக ஏற்றுக்கொள்கின்றாய் என்பதை உன் அப்பன் நான் உன் கவனத்தில் கொண்டது நான் இருக்கின்றேன் நிறைய பேருக்கு பாவம் என்று அவர்களை விட்டுவிட நினைக்கின்றார்கள் இவர்களை பழி வாங்கி நாம் என்ன செய்ய போகின்றோம் என்று யோசிக்கின்றாய் யாரையும் பழி வாங்கி சொல்லி இந்த அப்பன் உன்னிடத்தில் ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பதற்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவர் எதற்காக திரும்பி சென்றார் உன் இல்லத்தின் வாசலில் இருந்து உனக்கு எதையாவது செய்து விட்டு சென்றிருக்கலாம் அல்லவா அவர்கள் திரும்பி சென்றதற்கு காரணம் அவர்களுக்குள் இருந்த பயம் இந்த அப்பன் மீது அவர்களுக்கு இருந்த பயம்தான் காரணம் இந்த அப்பன் இவர்களின் குடும்பத்தை காத்து கொண்டு இருக்கின்றாரா இவர் அப்பன் அல்லவா வணங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள் அப்படியானால் நாம் எதையாவது செய்து விட்டோமானால் நிச்சயமாக அந்த அப்பன் நாம் எதையாவது செய்து விடுவாரே என்று சொல்லி உன் இல்லத்துக்கு வந்தவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை என் குழந்தையே இப்படி உன்னுடைய இல்லத்துக்கு வந்தவர் இந்த அப்பன் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு திரும்ப சென்று விட்டார் ஆனால் இது தொடர வேண்டும் அல்லவா இனி ஒருபோதும் உனக்கு எந்த தீங்கையும் செய்ய இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடாது வாறு மாறாக என் குழந்தை அவர்கள் நான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டது போல நீயும் இந்த அப்பன் உன் வாசலில் உனக்கு காவலாக நிற்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் எந்த ஒரு தவறையும் செய்யாமல் என்னை அங்கு நீ நிலையாக வைத்திருக்க வேண்டும் அவ்வளவு எளிதில் எல்லாம் யார் வாழ்க்கையிலும் நின்று விடுவது கிடையாது அவ்வளவு எளிதில் யாரும் யார் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷத்தை விட முடியாது யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷங்களிலும் பங்கெடுத்துக்கொள்வது யாரும் எந்த கஷ்டத்தை விட்டு விலகுவதும் அப்பன் செய்து விடுவது கிடையாது யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே குறித்து வைத்திருக்கின்றேன் பல துன்பங்களுக்கு பிறகுதான் இவர்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த சந்தோஷம் கஷ்டத்தையும் கொடுத்து விட்டுதான் நான் அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பேன் இதுதான் கால கட்டாயம் அவர்களின் விதியும் கூட நான் நினைத்தால் அதை மாற்ற முடியும் என்று நீ யோசிக்கலாம் தருவானே இந்த அப்பன் நானாக பொழுது நான் அதை மாற்ற ஒரு பொழுதும் பயிற்சி செய்ய மாட்டேன் ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தான் உனக்கானவை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக தெளிவாக கிடைக்கும் உனக்கானவை எல்லாம் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடலை நிறைவேற்றி கொடுக்கும் நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே நீ எதை எதிர்பார்த்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய எந்த நொடியிலும் வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் நன்மையை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும் உனக்கான நன்மை எல்லாம் இந்த அப்பன் கொடுப்பான் என்பது ஒரு புறம் இருக்கட்டும் அதை நான் கொடுப்பதற்கு நீ என்ன செய்து என்று சற்று சிந்திக்க வேண்டும் அப்பன் சொல்வது போல வாழ்க்கையில் உண்மையாகவும் நேர்மையாகவும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்காமலும் நீ இருக்க வேண்டும் யார் வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நீ காரணமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பிரச்சனைகள் உருவாவதற்கு நீ ஒருபோதும் காரணமாக இருக்கக்கூடாது இப்படியானால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாக கவனி நீ செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த அப்பன் உனக்கான வெற்றியை உறுதி செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக நிறைவேற்றி கொடுக்கும் இந்த அப்பன் இந்த அப்பனுடைய வார்த்தைகள் என்றும் உனக்கு உன்னுடையதாக இருக்கும் என்பதை நீ கவனித்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை கொண்டு நீ எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் உனக்கான நல்லதை தேவைகளையும் எதிர்பாராத வகையில் உனக்கான நன்மைகளும் என்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே இந்த அளவிற்கு ஒருவருக்கு துணிச்சல் வந்தது எப்படி இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற அளவிற்கு இவர்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என் குழந்தையே நீ யோசிக்கும் பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் இவர்களின் மீது நீ காட்டுகின்ற இரக்கம் நாம் என்ன செய்தாலும் இவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்று இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த எண்ணம்தான் இவர்களை இந்த அளவிற்கு வர வைத்திருக்கின்றது இந்த எண்ணம்தான் இவர்களை இந்த அளவிற்கு எதையாவது செய்து விடலாம் என்கின்ற நிலைக்கு தள்ளி இருக்கின்றன உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கான துன்பத்தை கொடுத்தது என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் இதுபோல் இவற்றை விட்டு தானாகவே நீ ஒதுங்கி விடுவாய் உன்னை அறையில் வர வைக்க வேண்டும் என்றால் இவர்கள் நிச்சயமாக யோசிக்க வேண்டும் உன் அருகில் வர வேண்டும் என்றாலே இவர்கள் எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக சிந்திக்க வேண்டும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நடக்காதது அது உன் அப்பன் இருக்கும் பொழுது உனக்கு சாத்தியம் என்பதை நீ நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு உனக்கான தேவை எல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே முன்னேறி செல்ல வேண்டும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்ற நான் இருக்கும் வரை இந்த அப்பன் உனக்காக நான் இங்கே இருந்து கொண்டு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்பது வரப்போவது கிடையாது நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றும் துன்பங்கள் வரப்போவது கிடையாது எல்லா நேரத்திலும் நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து எல்லா நேரத்திலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு மன மகிழ்ச்சியோடு மன என் குழந்தை இந்த அப்பனை வணங்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு என்றும் நீ அடிபணிந்து கொண்டே இரு நல்ல நேரம் வரும் இந்த வாழ்க்கையில் நம் காண மகிழ்ச்சி இன்று உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும் என்று என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கையை நீ அடைந்த விஷயங்கள் அடைந்த நன்மைகள் என்று இவை எல்லாமே உன்னை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனிமேல் இது போன்ற எண்ணத்தோடு ஒருவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடாது அப்படி என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் எந்த விஷயத்திற்கு எது துணிந்து நிற்க வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் உன்னிடத்தில் நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் நான் நிச்சயமாக உன் அப்பன் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் தெரிந்து புரிந்தும் நடந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் எந்த எதிரிகளும் இல்லாத ஒரு நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் யாரும் உன்னை அளிக்கவும் உன் வாழ்க்கையை கெடுக்கவும் நினைக்க முடியாது அப்படி ஒரு விஷயத்தை செய்தால் அது அவர்களுக்கு திரும்ப செல்லும் என்பதை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என் தங்கானே இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்